நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை நம்ம பார்க்கலாம். வானங்களே செவி கொடுங்கள், நான் பேசுவேன். பூமியே என் வாய்மொழிகளை கேட்பாயாக. மழையானது இளம் பரியாரத்தின் மேல் பொழிவது போல என் உபதேசமும் பொழியும். பனிகள் புல்லின் மேல் இறங்குவது போல என் வசனமும் இறங்கும். கர்த்தருடைய நாமம் கர்த்தருடைய நாமத்தை பிரஸ்தாபம் பண்ணுவேன். நம்முடைய தேவனுக்கு மகத்துவத்தை செலுத்து செலுத்துங்கள். அவர் கன்மலை, அவர் கிரியை உத்தமமானது, அவர் வழிகளெல்லாம் நியாயம். அவர் நியாயக்கேடில்லாத சத்தியமுள்ள தேவன். அவர் நீதியும் செம்மையும் உள்ள செம்மையும் உள்ளவர். நம்முடைய தேவன் கன்மலையானவராம். அவருடைய கிரியைகள் உத்தமமானது. அவர் வழிகள் எல்லாம் நியாயம். அவர் நியாயக்கேடில்லாத சத்தியமுள்ள தேவன். அவர் நியாயக்கேடில்லாத சத்தியமுள்ள தேவன். அவர் நீதியும் செம்மையும் உள்ளவர். அவரை மாதிரி யாரும் நீதியும் செம்மையுமா இருக்க முடியாது. அவர் மட்டும்தான் நீதியும் செம்மையும் உள்ள தேவனா இருக்கிறார். ஆமென்.